ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னதுன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானை பற்றி. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி 15ஆம் தேதி mahashivratri வரவிருக்கு. mahashivratri அன்று நம்ம சக்தி வாய்ந்த சிவபெருமானுடைய மூல மந்திரங்கள் சொன்னால் ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த சக்தி வாய்ந்த மூல மந்திரங்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். mahashivratri இரவில் ஓம் நம சிவாயா என்னும் பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரிப்பது அறியாமை இருளை நீக்கி ஞானத்தையும் முக்தியையும் தரும் இந்த பஞ்சாட்சர மந்திரம். நமச்சிவாய வாழ்க போன்ற sivapuranam வரிகள் மற்றும் சிவ காயத்ரி மந்திரம் ஆகியவை சிவபெருமானின் அருளை பெற உதவும். அது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம்னே சொல்லலாம். mahashivratri அன்று நம்ம சொல்ல வேண்டிய மூல மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓம் நமச்சிவாயா. அடுத்தது சிவபெருமானோட காயத்ரி மந்திரம். என்னோடு சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். சிவ புண்ணிய மந்திரம், அதாவது திருவாசகம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் நீங்காதன் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணிதான் தாழ் வாழ்க. அடுத்தது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருத்யுஞ்சய மந்திரம். ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்தம் புஷ்டி வர்த்தனம் ஊர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷிய மாம்ருதாத். அடுத்தது ருத்ர மந்திரம். ஓம் நமோ பகவதே ருத்ரே. இதெல்லாம் சிவபெருமானின் சக்தி வாய்ந்த மந்திரம். சிவராத்திரி அன்று மாலை முதல் விடியற் காலை வரை 4 ஜாமங்கள் இந்த மந்திரங்களை உச்சரிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சிவபெருமானுக்கு உரிய வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து பால், தயிர், தேன், நெய், இளநீர் கொண்டு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். இந்த மந்திரத்தோட சேர்ந்து நம்ம சிவபெருமானுடைய 108 திருநாமங்களை நம்ம சொல்லலாம். ஓம் அப்பா போற்றி, ஓம் அரணே போற்றி, ஓம் அரசே போற்றி, ஓம் அமுதே போற்றி, ஓம் அழகே போற்றி, ஓம் அத்தா போற்றி, ஓம் அறிவா போற்றி, ஓம் அற்புதா போற்றி, ஓம் அம்பலா போற்றி, ஓம் அரியோய் போற்றி, ஓம் அருந்தவா போற்றி, ஓம் அணுவே போற்றி, ஓம் அண்டா போற்றி, ஓம் ஆதியே போற்றி, ஓம் ஆரங்கா போற்றி, ஓம் ஆரமுதே போற்றி, ஓம் அரணா போற்றி, ஓம் ஆலவாயா போற்றி, ஓம் ஆருரா போற்றி, ஓம் இறைவா போற்றி, ஓம் இடபா போற்றி, ஓம் இன்பா போற்றி, ஓம் ஈசா போற்றி, ஓம் உடையாய் போற்றி, ஓம் உணர்வே போற்றி, ஓம் உயிரே போற்றி, ஓம் ஒளியே போற்றி, ஓம் எண்ணே போற்றி, ஓம் எழுத்தே போற்றி, ஓம் எண்குணா போற்றி, ஓம் எழிலா போற்றி, ஓம் எலியா போற்றி, ஓம் ஏகா போற்றி, ஓம் ஏலிசையே போற்றி, ஓம் ஏகந்தா போற்றி, ஓம் ஐயா போற்றி, ஓம் ஒருவனே போற்றி, ஓம் ஒப்பிலா போற்றி, ஓம் ஒளியே போற்றி, ஓம் ஒளியே போற்றி, ஓம் ஓங்காரா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கதிரே போற்றி, ஓம் கனியே போற்றி, ஓம் கலையே போற்றி, ஓம் காருண்யா போற்றி, ஓம் குறியே போற்றி, ஓம் குருவே போற்றி, ஓம் குணமே போற்றி, ஓம் கூதா போற்றி, ஓம் கடையே போற்றி, ஓம் சங்கரா போற்றி, ஓம் சதுரா போற்றி, ஓம் சதாசிவா போற்றி, ஓம் சிவமே போற்றி, ஓம் சிரமே போற்றி, ஓம் சித்தமே போற்றி, ஓம் சீரா போற்றி, ஓம் சுடரே போற்றி, ஓம் சுந்தரா போற்றி, ஓம் செல்வா போற்றி, ஓம் சங்கனா போற்றி, ஓம் செம்போனா போற்றி, ஓம் சொல்லே போற்றி, ஓம் ஞாயிறே போற்றி, ஓம் ஞானமே போற்றி, ஓம் தமிழே போற்றி, ஓம் தத்துவா போற்றி, ஓம் தலைவா போற்றி, ஓம் தந்தையே போற்றி, ஓம் தாயே போற்றி, ஓம் தாண்டவா போற்றி, ஓம் திங்களே போற்றி, ஓம் திசையே போற்றி, ஓம் திரிசுலா போற்றி, ஓம் துணையே போற்றி, ஓம் தெளிவே போற்றி, ஓம் தேவ தேவா போற்றி, ஓம் தோளா போற்றி, ஓம் நமச்சிவாயா போற்றி, ஓம் நண்பா போற்றி, ஓம் நஞ்சுண்டா போற்றி, ஓம் நன்மறையா போற்றி, ஓம் நிறைவா போற்றி, ஓம் நினைவே போற்றி, ஓம் நீலகண்டா போற்றி, ஓம் நெறியே போற்றி, ஓம் பண்ணே போற்றி, ஓம் பித்தா போற்றி, ஓம் புனிதா போற்றி, ஓம் புராணா போற்றி, ஓம் பெரியோய் போற்றி, ஓம் பொருளே போற்றி, ஓம் பொங்கரவா போற்றி, ஓம் மணியே போற்றி, ஓம் மதிசூடியே போற்றி, ஓம் மருந்தே போற்றி, ஓம் மலையே போற்றி, ஓம் மஞ்சா போற்றி, ஓம் மணாலா போற்றி, ஓம் மெய்யே போற்றி, ஓம் மெய்ப்பொருளே போற்றி, ஓம் முகிலே போற்றி, ஓம் மூத்தா போற்றி, ஓம் முதல்வா போற்றி, ஓம் வாழ்வே போற்றி, ஓம் வைப்பே போற்றி, ஓம் சிவபிரானே போற்றி போற்றி. சிவபெருமானுடைய 108 திருநாமங்கள் நம்ம இப்ப சொல்லியாச்சு. சிவனை வழிபட்டு நம்முடைய அனைத்து பாவங்களை போக்கிக் கொள்ளக்கூடிய நாள் தான் இந்த mahashivratri நாள். அன்றைய நாள்ல சிவனை அஷ்டோத்திரம் சொல்லி வழிபடுவது மிகவும் சிறப்பு. அஷ்டோத்திரம் என்பது சிவபெருமானின் 108 திருநாமங்கள் தான். இந்த திருநாமங்கள் பிரதோஷ காலத்துல இந்த mahashivratri நேரத்துல சிவனின் ஒரு திருநாமத்தை சொன்னாலே அளவில்லாத பலன்கள் கிடைக்கும் என்றே சொல்லலாம். சிவனை வழிபடுபவர்களுக்கு எந்த துன்பமும் ஏற்படாது என்பதுடன் இறுதியில் அவர்களுக்கு முக்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிவபெருமானுடைய மூல மந்திரங்கள் பார்த்தாச்சு, சிவபெருமானுடைய 108 திருநாமங்களும் பார்த்தாச்சு. இப்போ சிவபெருமானுடைய பெயர்கள், அதாவது சக்தி வாய்ந்த திருநாமங்கள் பற்றி நம்ம தெரிந்து கொள்ளலாம். சிவபெருமானுக்கு எத்தனையோ திருநாமங்கள் இருக்கு. இந்த திருநாமங்கள்ல ஒவ்வொன்றை சொல்லி சிவனை அழைப்பதால் ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. சில திருநாமங்கள் மட்டும் அதிக சக்தி வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்ம பார்க்க போறது சில முக்கியமான 10 திருநாமங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். நீலகண்டன், முதல் திருநாமம் நீலகண்டன். நீலகண்டன் என்பது ஆழகால விஷத்தை உண்டு அதை கண்டத்தில் நிறுத்திய சிவபெருமானின் திருக்கோலம் ஆகும்.
நீல நிற கழுத்தை உடையவர் என்பதால் சிவபெருமானுக்கு நீலகண்டன் என்னும் திருநாமம் வந்தது. பிரதோஷ விரதம் உருவானதற்கு காரணமாக அமைந்த சம்பவம் என்பதால் இந்த திருநாமம் மிகவும் சக்தி வாய்ந்தது என்று சொல்லலாம். இரண்டாவது கங்காதரன். கங்காதரன் என்ற திருநாமம் பாவங்களை போக்கும் புனித நதியான கங்கையை தனது தலையில் தாங்கியவர் என்பதால் சிவபெருமானுக்கு கங்காதரன் என்னும் பெயர் வந்தது. இந்த திருநாமத்தை சொல்வதால் கங்கை நதியையும் வணங்கிய புண்ணியம் கிடைக்கும். மூன்றாவது பூதநாதன். பூதநாதன் என்ற திருநாமம் அனைத்து பூத கணங்களுக்கு தலைவன், அதாவது தீய சக்திகளை அடக்கி ஆளக்கூடியவன் என்பதால் சிவபெருமானுக்கு பூதநாதன் என்ற பெயர் வந்தது. நன்மை தீமை என அனைத்தும் சிவனுக்குள் அடக்கம் என்பதை குறிக்கும் திருநாமம்தான் பூதநாதன். நான்காவது ருத்ரன். சிவபெருமானின் மிகவும் புகழ்பெற்ற திருநாமங்களில் ஒன்றுதான் ருத்ரன். சிவபெருமான் நெருப்பின் அம்சமானவர் என்பதால், உக்ர வடிவமானவர் என்பதால் அவருக்கு ருத்ரன் என்ற பெயர் வந்தது. மகாதேவரின் தீவினைகளை அழிக்கும் வடிவத்திற்கு ருத்ரன் என்று பெயர் வந்தது. ஐந்தாவது திரிநேத்ரா, அதாவது மூன்று கண்களை உடையவர் என்பதால் சிவனுக்கு திரிநேத்திரன் என்ற திருநாமம் வந்தது. நெற்றியில் ஞானம் என்னும் மூன்றாவது கண்ணை உடைய சிவரூபம் ஆகும். ஆறாவது பசுபதிநாதர். விலங்குகளின் தலைவன் அல்லது பசு இனங்களின் தலைவன் என்பதால் சிவபெருமானுக்கு பசுபதிநாதர் என்ற பெயர் வந்தது. பசு என்பது விலங்குகளை குறிக்கும் சொல். பதி என்றால் பாதுகாவலர் என்று பொருள். விலங்குகளின் பாதுகாவலர் என்பதால் பசுபதிநாதர் என்ற பெயர் சிவபெருமானுக்கு உண்டாயிற்று. ஏழாவது மகாதேவன். அனைத்து தெய்வங்களையும் விட உயர்வானவர் என்பதால் சிவபெருமானுக்கு மகாதேவன் என்ற பெயர் வந்தது. தெய்வங்கள், தேவர்கள், அசுரர்கள் என அனைவராலும் வணங்கப்படுவதால் இவர் தெய்வங்களுக்கு எல்லாம் தெய்வம் ஆனவர். எட்டாவது மிருத்யுஞ்சயா. சிவபெருமானுக்கு மிருத்யுஞ்சயா என்ற ஒரு திருநாமம் உண்டு. மிருத்யு என்றால் மரணம். மரணத்தை வென்றவன் அல்லது காலனை வெற்றி கொண்டவன் என்பதால் சிவபெருமானுக்கு மிருத்யுஞ்சயன் என்ற பெயர் வந்தது. ஒன்பதாவது நடராஜர். சிவபெருமானின் நடன திருக்கோலத்திற்கு நடராஜர் என்று பெயர் வந்தது. மாயை, சுயநலம், சோம்பல், எதிர்மறை எண்ணங்கள் உள்ளிட்ட குணங்களுக்கு எல்லாம் தலைவனாக விளங்கும் அபஸ்மரன் என்ற அசுரனை தனது காலில் மிதித்து தனது கட்டுப்பாட்டில் வைத்த நிலையில் சிவபெருமான் காட்சி தரும் கோலம் இதுவாகும். பத்தாவது கடைசியானது மகாகாலன். தனது பக்தன் மார்க்கண்டேயனை காப்பதற்காக யமதர்மனையை வதம் செய்து காலனுக்கே காலனானவன் என்பதால் சிவபெருமானுக்கு மகா காலன் என்ற திருநாமம் வந்தது. சிவனை வழிபடுபவர்களுக்கு கால பயம், யமபயம் கிடையாது. அவர்கள் நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் பெறுவார்கள் என்பதால் சிவனுக்கு இந்த பெயர் ஏற்பட்டது. இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல மகா சிவராத்திரி என்று சொல்ல வேண்டிய சிவபெருமானுடைய சக்தி வாய்ந்த மந்திரம், சிவபெருமானுடைய 108 திருநாமங்கள், அதோட சிவபெருமானுடைய 10 சக்தி வாய்ந்த திருநாமங்கள், அதற்குரிய பலன்களையும் நம்ம இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொண்டாச்சு. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றால் இந்த வீடியோக்கு லைக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Thank you.